Welcome to all in Nandini channel. இழந்ததை எல்லாம் திரும்பவும் மீட்டு தரும் இலந்தை பழம். இனிமேலாவது உங்கள் கையில் இருக்கும் பணம், நகை, சொத்து, சுகம் இவைகளையெல்லாம் இழக்காமல் இருக்க இதை மட்டும் செய்யுங்கள் போதும். நீங்கள் இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு தருணத்தில் நம் கையில் இழந்ததையெல்லாம் இருந்ததும் இழந்து நிற்போம். கணக்கில் அடங்காத சொத்துக்கள் இருந்திருக்கும், கணக்கில் அடங்காத நகைப்பணம் இருந்திருக்கும். ஆனால் நம்முடைய கெட்ட நேரம் ஏதோ ஒரு வகையில் எல்லாவற்றையும் அடமானம் வைக்க சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்போம். சில நேரம் பொன், பொருள், சொத்து, பணம் மட்டும்தான் இழப்பு இருக்கும். ஆனால் ஒரு சில நேரம் ஒரு சில பேருக்கு நல்ல பெயரை இழந்து கௌரவத்தை இழந்து கூட தலைக்குனிவோடு வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நீங்கள் அடுத்தவர்களை நம்பி கொடுத்து கொடுத்து ஏமாந்து இருந்தாலும் சரி, அல்லது கெட்ட நேரத்தில் உங்கள் சொத்து சுகங்களை இழந்திருந்தாலும் சரி, அதை மீட்டெடுக்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறருக்கு உதவிக்காக கொடுத்து இழந்து சொத்து நகைகளை மீட்டு எடுக்கவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இழந்ததை மீட்டெடுக்க இலந்தை பழ பரிகாரம்ங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு நீங்கள் ஒரு இலந்தை பழம் மரத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். இலந்தை பழம் மரம் வைத்துதான் இந்த பரிகாரத்தை செய்ய முடியும். எந்த இடத்தில் இலந்தை பழம் மரம் இருந்தாலும் அந்த மரத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். நேரம், காலம், கிழமை எதுவுமே பார்க்க வேண்டாம். மாலை ஐந்து மணிக்கு முன்பாக எப்போது வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மதியம் உச்சி பொழுதில் மரத்துக்கு பக்கத்தில் செல்ல வேண்டாம். மரத்திற்கு அருகில் நின்று நீங்கள் எதை இழந்தீர்களோ அதை மனதில் நினைத்து கொண்டு அது மீண்டும் உங்கள் கைக்கு கிடைக்க வேண்டும் என்று குலதெய்வத்தை நினைத்து இலந்தை பழ மரத்திடம் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் கஷ்டத்தை இலந்தை பழம் மரத்திடம் சொல்லுங்கள். மனமுருகி நம்பிக்கையோடு அந்த மரத்திடம் இரண்டு நிமிடம் பேசுங்கள். அதன் பின்பு ஏழு முறை அந்த மரத்தை சுற்றி வர வேண்டும். பிறகு உங்களுடைய வீட்டிற்கு திரும்பலாம். இந்த பரிகாரத்தை எப்பொழுதெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ அப்பொழுதெல்லாம் செய்யலாம். இலந்தை பழ மரத்தின் உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னால் கூடிய சீக்கிரத்தில் இழந்த பொருட்களை எல்லாம் மீட்டு எடுத்து விடலாம். இந்த பரிகாரத்தை செய்துவிட்டு வாரம் ஒரு நாள் தயிர் சாதம் வாங்கி உங்கள் கையால் ஏழு ஏழைகளுக்கு மதிய பசி நேரத்தில் அன்னதானம் செய்ய வேண்டும். கூடவே குடிக்க தண்ணீரும் வாங்கி கொடுங்கள். பரிகாரம் இவ்வளவுதான். நம்பிக்கையோடு இதை தொடர்ந்து செய்தால் செய்து வந்தாலே நிச்சயம் நீங்கள் இழந்தது எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் அது ஒரு சில நாட்களில் திரும்பவும் உங்களுக்கு கிடைத்துவிடும். கையில் இருப்பதை இழக்காமல் இருக்க. சரி, இழந்ததையெல்லாம் இழந்து விட்டோம், மீதம் கையில் இருப்பதை இழக்கக்கூடாது. இதற்கு என்ன செய்வது? இலந்தை பழத்தின் கொட்டையை நன்றாக காய வைத்து ஒரு டப்பாவில் போட்டு வைத்து கொள்ளுங்கள். இந்த இலந்தை பழ கொட்டை எந்த இடத்திலெல்லாம் இருக்கிறதோ அந்த இடத்தில் இருக்கும் பொருட்கள் எல்லாம் உங்களை விட்டு இருக்காமல் இழக்காமலும் இருக்கும். பணம், சொத்து, பத்திரம், நகை இருக்கக்கூடிய இடத்தில் இந்த கொட்டையை போட்டு வையுங்கள். வண்டு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். பழைய கொட்டை வண்டு வருவது போல் இருந்தால் மீண்டும் புதிய கொட்டையை வைத்து கொள்ளவும். இது ஒரு எளிமையான ஆன்மீகம் சொல்லும் தாந்திரீக பரிகாரம். நம்பிக்கையோடு செய்தால் நல்ல பலன் உண்டு என்ற கருத்தோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவு வச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. நன்றி.